வணக்கம். வாழ்வோம் நலமுடன் Season two இந்த மருத்துவ கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இங்கு நம்முடன் இருப்பவர் Doctor J Krishnamohan, pediatric surgeon, medical superintendent, S S Medical College Hospital. Sir was a former professor of pediatric surgery at Madras Medical College. Sir, நீங்கள் இங்கே வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
வணக்கம்.
கேள்விகளுக்கு செல்லலாமா?
ஆ, சொல்லுங்க.
குழந்தைகள் அறுவை சிகிச்சை என்றால் என்ன? குழந்தைகள் நல மருத்துவத்திலிருந்து இது எவ்வாறு வேறுபடுகிறது?
குழந்தைகள் நல மருத்துவர் என்பவர் உங்களுக்கு நன்றாக அறிமுகமானவர்கள். குழந்தைகள் அன்றாட ஏற்படும் ஜலதோஷம், இருமல், சளி, வயிற்றுப்போக்கு முதலியவற்றுக்கு மருத்துவ ரீதியாக மருந்துகள், மாத்திரை மற்றும் ஊசி முறை ஊசி முறையில் சிகிச்சை செய்து குணமளி குணமளி குணமளிப்பவர் குழந்தை நல மருத்துவர். ஆனால் எல்லா வகையான நோய்களுக்கும் மருந்துகள் மூலமே தீர்வு காண முடியாது. சில நேரங்களில் அறுவை சிகிச்சை செய்ய தேவைப்படும். இந்த அறுவை சிகிச்சை முறையில் சிகிச்சை அளிப்பவர் தான் குழந்தை அறுவை சிகிச்சை மருத்துவர் ஆவார். சாதாரணமாக குழந்தைகள் வளர வளர அவர்களுக்கான தேவைகளும் சிகிச்சை முறைகளும் மாறுபடும். இதனை கருத்து கருத்தில் கொண்டே ஒரு தனி சிறப்பு பிரிவு உருவாக்கப்பட்டது. அதுதான் குழந்தைகள் அறுவை சிகிச்சை பிரிவு. இப்பொழுது குழந்தை அறுவை சிகிச்சை மருத்துவர் என்பவர் முதலில் பொது அறுவை சிகிச்சையில் மூன்று வருடம் பயிற்சி பெற்ற பிறகு குழந்தை அறுவை சிகிச்சை சிகிச்சையில் மேலும் சிறப்பு பயிற்சியாக மூன்று வருடம் பெறுகிறார்.
குழந்தைகள் அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் எவ்வகையான நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்?
சாதாரணமாக குழந்தை பிறந்தவுடன் பிறந் பிறப்பிலிருந்து பதினெட்டு வயது வரை ஏற்படக்கூடிய அறுவை சிகிச்சை மூலம் வைத்தியம் சிகிச்சை அளிக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களுக்கும் குழந்தை அறுவை சிகிச்சை மூலம் சிகிச்சை அளிப்பார். இதில் பெரும்பாலும் பார்த்தீர்கள் என்றால் நாற்பது சதவீதத்தின் மேல் யூராலஜிக்கல் கேசஸ், அதாவது சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் ஆகும். மேலும் பிறவி குறைபாடுகளான மேல் பிளவு மேலன்னம், பிளவு உதவு உதடு, அதாவது கிளெஃப்ட் லிப் கிளெஃப்ட் பேலட் எனப்படும் எனப்படும் குறைபாடுகளுக்கும் குழந்தை அறுவை சிகிச்சை நிபுணர் சிகிச்சை அளிப்பார். இதில் பெரும்பாலும் பார்த்தீர்கள் என்றால் ஹேர்னியா, ஹைட்ரோசில், அன்டிசெண்டட் டெஸ்டிஸ் எனப்படும் எனப்படும் குறைகளுக்கு அதிக அளவில் அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது.
ஓகே சார். குழந்தைகளுக்கு ஹெர்னியா வருமா சார்?
பெரியவர்களுக்கு ஹேர்னியா ஹேர்னியா அதாவது குடல் இறக்க நோய் ஏற்படுவது போல குழந்தைகளுக்கும் ஏற்படும். ஆனால் இது குழந்தைகளுக்கு ஏற்படும் குடல் இறக்க நோய் பெரியவர்களுக்கு ஏற்படுவதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. சிகிச்சை முறையும் மாறுபட்டது. ஏனென்றால் இது பெரும்பாலும் பிறவி குறைபாடு வகையை சேர்ந்ததாகும். ஆனால் பெரியவர்களுக்கு தேவைப்படுவது போல பெரிய அளவில், அதாவது மெஷ்ஷு, வலை முதலியவற்றை வைத்து அறுவை சிகிச்சை பட செய்ய வேண்டிய தேவை குழந்தைகளுக்கு இருக்காது. இது சாதாரணமாக மா காலையில் அட்மிஷன் செய்யப்பட்டு, அதாவது அனுமதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்து அதே நாளில் மாலையில் டிஸ்சார்ஜ் செய்துவிடலாம். ஆனால் இத்தகைய குறை, அதாவது ஹேர்னியா இருப்பது கண்டறிந்தவுடன் கூடிய சீக்கிரம் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். ஏனென்றால் தா கால தாமதம் ஏற்பட்டால் குடல் இந்த ஹேர்னியாவில் சிக்கிக்கொண்டு, அதாவது அவசர அறுவை சிகிச்சை செய்யப்படும் நிலை உருவாகலாம்.
Okay sir.
மேலும் இது மட்டும் இல்லாமல் ஹைட்ரோசில் எனப்படும் விரைவீக்கம் அதுவும் குழந்தைகளுக்கு ஏற்படலாம். இதுவும் இதுவும் பெரியவர்களுக்கு ஏற்படுவதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அதுக்கான சிகிச்சை முறையும் மாறுபட்டது. இது பெ பெரும்பாலும் ஒரு வயதில் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடும். இதற்கான ஒரு அறுவை சிகிச்சையும் செய்யப்படுகிறது.
Okay sir. So undescended testis அப்படின்னா என்ன சார்?
அன்டிசெண்டட் டெஸ்டிஸ் என்றால் கீழே இறங்காத விரை. சாதாரணமாக குழந்தை பிறந்தவுடன் இரண்டு விரைகளும் விரைப்பையில் இருக்க வேண்டியது அவசியம். அது இல்லாத பட்சத்தில் அது கீழே இறங்காத விரை என்பார்கள். இது இது எதனால் என்றால் குழந்தை கருப்பையில் வளரும் போது இந்த விரையானது குழந்தையின் வயிற்று பகுதியில் உருவாகிறது. உருவாகி படிப்படியாக இறங்கி இறங்கி வந்து குழந்தை பிறப்பதற்கு சிறிது ஒரு மாதம் முன்பாக இற விரைப்பையில் வந்தடையும். சில நேரங்களில் இந்த பயணம் தய தடைப்பட்டு அதை வயிற்றுப்பகுதியிலேயே சிக்கிக்கொள்ளலாம். இந்த நிலை ஏற்பட்டால் விரையானது விரைப்பையில் இருக்காது. இந்த மாதிரி நிலை ஏற்பட்டால் நாம் குழந்தை பிறந்து ஆறு மாதத்துக்குள் அறுவை சிகிச்சை செய்து இதனை எடுத்துட்டு இதை எடுத்து நம் விரைப்பையில் வைக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏனென்றால் விரைப்பையில் உள்ள உஷ் உள்ள உஷ்ண நிலையே அதற்கு வளர்வதற்கு, விரை வளர்வதற்கு ஏதுவாக ஏதுவாக இருக்கிறது. அது வயிற்று பகுதியிலே நின்று நிலை பெற்றுவிட்டால் அது வயிற்று, அதாவது உடல் உஷ்ணத்தில் அதற்கு அதனால் அழுகி அழுகிவிடும் அபாயம் உள்ளது. மேலும் அது அந் அதே நிலையில் விட்டு வைத்தால் அது பின்னாளில் புற்றுநோயாக வா மாறும் வாய்ப்பும் உள்ளது. ஸோ இத்தகைய நிலையில் இது கவனிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகிறது.
Okay sir. Sir, குழந்தைகளுக்கு எப்பொழுது அவசர நிலை அறுவை சிகிச்சை தேவைப்படும்?
அதாவது பெரியவர்களுக்கு ஏற்படும் அவசர நிலை அவசர நிலை அறுவை சிகிச்சை எல்லாமும் குழந்தைகளுக்கும் ஏற்படலாம். குறிப்பாக அக்யூட் அப்பெண்டிசைட்டிஸ், காலிசிஸ்டைட்டிஸ், அதாவது ஹெர்னியா சிக்கி கொண்ட, அதாவது இர்ரெடியூசிபிள் ஹெர்னியா போன்று போன்ற நிலைகள் குழந்தைகளுக்கும் ஏற்படும். ஆனால் குறிப்பாக சொல்லப்போனால் இரண்டு இரண்டு க இரண்டு கண்டிஷன் சொல்லலாம். ஒன்று வந்து இன்டர்செப்ஷன், அதாவது குடல் உரையேறுதல். இன்னொ இன்னொன்று வந்து அன் டார்ஷன் டெஸ்டிஸ், அதாவது விரை முறுக்கிக் கொள்ளுதல். இது ரெண்டும் வந்து குறிப்பாக சொல்ல வேண்டிய நிலைகளாகும்.
சார், இப்போ இன்டர்செப்ஷன் டெஸ்டஸ்ன்னு சொன்னீங்க, அப்படின்னா என்ன சார்?
இன்டர்செப்ஷன் என்றால் குடல் உரையேறுதல் என்று பொருள். இது சாதாரணமாக குழந்தை ஆறு மாதத்திலிருந்து பத்து மாதத்துக்குள்ளாக ஏற்படும். இப்போது தாய்ப்பாலை நிறுத்திவிட்டு படிப்படியாக நாம் வந்து திட உணவு கொடுக்கும்போது அதனால் சில சில சமயத்தில் அதாவது சிறு குடலில் கடைசி பகுதியில் சிறிதளவு வீக்கம் உருவாகும். இதனால் சிறுகுடல் பெருக்குடலுக்குள் சென்று சிக்கிக்கொள்ளும் சொற்கும் நிலை ஏற்படுகிறது. இதற்கு இன்டர்செப்ஷன் என்பார்கள். இதனால் குடல் அடைப்பு ஏற்படும். இதற்கான ஆரம்ப அறிகுறிகள் என்னவென்றால், ஆரோக்கியமாக இருந்த குழந்தை திடீரென்று விட்டு விட்டு வீறிட்டு அழ ஆரம்பிக்கும். இதைத் தொடர்ந்து வாந்தி மற்றும் மலத்தில் சளியுடன் கலந்த ரத்தம் வெளியேறலாம். இந்த மாதிரி நிலை, இந்த மாதிரி அறிகுறிகள் ஏற்பட்டால் நாம் உடனே மருத்துவ மருத்துவ சிகி மருத்துவரை அணுகுவது பிறகு அவசியமாகும். இதில் ஒரு நல்ல நிகழ்ச்சி என்னவென்றால், இது ஆரம்ப நிலையிலேயே அடை இந்த ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சை செய்தால் அறுவை சிகிச்சை இன்றி, அதாவது நியூமேட்டிக் ரிடக்ஷன் எனப்படும் காற்றழுத்தம் முறையில் அறுவை சிகிச்சை இன்றி உடனே சிகிச்சை செய்து விடலாம். இது கால தாமதமானால் அறுவை சிகிச்சை பெரிய அளவில் செய்ய வேண்டியது அவசியமாகிவிட்டது. அதனால் இத்தகைய அறிகுறிகள் ஏற்பட்டவுடன் இதனை சாதாரணமாக அதாவது சீதபேதி, அதாவது வயிற்றுப்போக்கு என்று எண்ணி காலம் தாமதிக்காமல் உடனடியாக மருத்துவரை அணுகுவது மிகவும் அவசியம்.
ஸோ ரொம்ப நல்லா சொன்னீங்க சார். அப்புறம் இன்னொன்று டார்ஷன் டெஸ்டஸ்ன்னு சொன்னீங்க, அப்படின்னா என்ன சார்?
டார்ஷன் டெஸ்டிஸ் என்றால் விரை முறுக்கிக் கொள்வது. சாதாரணமாக விரைக்கு இரத்த ஓட்டம் மிகவும் அவசியம். இது வந்து இரத்த ஓட்டம் வந்து அதாவது ஸ்பெர்மட்டிக் கார்டு எனப்படும் இது எனப்படும் குழாய் மூலமாக அதற்கு இரத்த ஓட்டம் கிடைக்கிறது.
ரத்த ஓட்டம்.
இது சில சமயம் முறுக்கிவிடும் நிலையில் விரைக்கு போதிய அளவு இரத்த ஓட்டம் இல்லாதனால் அது அழுகிவிடும் நிலை ஏற்படும். இந்த மாதிரி இது இந்த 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 நிலைக்கு நாம் வந்து ஆரம்ப அறிகுறிகள் திடீரென்று ஏற்படும் கடுமையான வலி மற்றும் வீக்கம் ஆகும். இத்தகைய நிலையில் உடனே இரண்டு இரண்டு மணி நேரத்துக்குள்ளாக அறுவை சிகிச்சை செய்தால் நாம் அந்த விரையை காப்பாற்றிவிடலாம். கால தாமதித்தால் நாம் விரையை நீக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். ஸோ இத் இத்தகைய அறிகுறிகள் இது இந்த இரண்டு ரெண்டு நிலைகளை நான் என்று அவசியமாக கூறுகிறேன் என்றால் இது இது வந்து மிகவும் கால உடனே, அதாவது டைம் டிஃபைன் ஃபேக்டர்ஸ், அதாவது உடனே காலம் தாமதித்தால் அது அபாயம் அதிகமாகக்கூடிய நிலைமை உருவாகிறதுனால இந்த ரெண்டு கண்டிஷன் நான் கூ- கூறினேன்.
ஆகுங்க. ஓகே சார். சார், பச்சிளம் குழந்தைகளுக்கு செய்யப்படும் அறுவை சிகிச்சை அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
பச்சிளங் குழந்தைகள் செய்யும் அறுவை சிகிச்சை, அதாவது குழந்தை பிறந்தவுடன் சில மணி நேரத்துக்குள்ளாக அல்லது ஒன்று இரண்டு ம தினங்களுக்குள்ளாக அவசியமாக செய்ய வேண்டிய அறுவை சிகிச்சைக்கு காக உருவாக்கப்பட்ட தனி பிரிவாகும் பச்சிளங்குழந்தை அறுவை சிகிச்சை பிரிவு. இது சாதாரணமாக அதாவது பிறவி குறைபாடுகள், அதாவது ஏற்பட குறை குறைபாடுகள், குறிப்பாக சொல்லப்போனால் அதாவது உணவு பிறவி உணவு குழாய் அடைப்பு இல்லது குடல் அடைப்பு, அதாவது ஈசோஃபேஜியல் அட்ரீஷியா, பவுல் அட்ரீஷியா என்பார்கள், மற்றும் பிறவி குறைபாடுகளால் ஏற்படும் மலச்சிக்கல், அதாவது ஹிர்ஷ்பிரங் டிசீஸ், இந்த மாதிரி நிலைகளுக்கு நாம் குழந்தையின் உரிய உயிரை காப்பாற்றும் விதமாக உடனடி அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது அவசியமாகிறது.
ஓகே,
பெரும்பாலும் இத்தகைய பிறவி குறைபாடுகள் நாம் அனாமலி ஸ்கேன் எனப்படும் அல்ட்ராசவுண்டு மூலமாக குழந்தை பிறக்கும் முன்பே கண்டுபிடித்து விடலாம்.
தெரிந்துக்கலாம்.
இத்தகைய குழந்தைகள் உள்ள தாய்மார்கள் தங்களது பிரசவத்தை இந்த இந்த குழந்தை பச்சிளம் குழந்தை அறுவை சிகிச்சை பிரிவு உள்ள மருத்துவமனையில் வைத்துக்கொள்வது நலம்.
ஓகே சார். பெற்றோர்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் சொல்ல விரும்புகிறீங்க சார்?
பெற்றோர்களுக்கு தங்கள் குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கூறினால் அவர்கள் கேட்கும் இரண்டு கேள்வி. ஒன்று, இவ்வளோ சிறிய சிறிய குழந்தைகளுக்கு உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமா என்பது ஒன்று.
அறுவை சிகிச்சையா
இரண்டாவது, இது வந்து இது இவ்வளோ சிறிய சிறிய குழந்தை இருக்கு அறுவை சிகிச்சை செய்வது அவசியமா, இது சி குழந்தை சிறிது வளர்ந்த பிறகு செய்யலாமே என்பது.
செய்ய வேணுமா?
நீங்கள் நீங்கள் புரிந்து கொள்வது என்னவென்றால், மருந்து மாத்திரை ஊசை என்பது போல அறுவை சிகிச்சையும் ஒரு சிகிச்சை முறையே. அறுவை சிகிச்சை மருத்துவர், குழந்தை அறுவை சிகிச்சை மருத்துவர் என்றால் எல்லா வித நோய்களுக்கும் உடனே அறுவை சிகிச்சை செய்து விடுவார் என்பது என்ற நிலை இல்லை. அதாவது மருந்து மாத்திரை ஊசி முதலிய அறுவை சிகிச்சை தேவையில் தேவை தேவையின்றி செய்ய முடியாத நிலைகளுக்கு மட்டுமே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் செய்வார்கள் என்பதை தாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் காலம் தாமதம் தாமதம் ஏற்படுவதனால் நோயின் தன்மை அதிக பாதிப்பு அடைவதை தவிர அது குறைவதற்கான வாய்ப்பில்லை.
இல்லை.
ஸோ இதனால் நீங்கள் மேலும் குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர்கள் அதற்காக செய்வதற்கு பாதுகாப்பு செய்வதற்கு நன்றாக சிறப்பு பயிற்சி பெற்றவர்கள். ஸோ அறுவை சிகிச்சை குழந்தைக்கான அறுவை சிகிச்சை என்பதால் தாங்கள் எந்த விதத்திலும் அஞ்ச தேவையில்லை. நாங்கள் எப்பொழுது எந்த ட எந்த டவுட் ஏற்பட்டாலும் உடனே நீங்கள் மருத்துவரை அணுகலாம். இன்னொன்று, நமது ஏசிஎஸ் மருத்துவமனையில் இந்த சிகிச்சை பிரிவு சிறப்பாக இயங்குகிறது என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே ரொம்ப பொறுமையாக ரொம்ப தெளிவாகவும் பதில் கொடுத்தீங்க சார். ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி சார். மீண்டும் மற்றொரு வாழ்வோம் நலமுடன் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.